வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. So big பாஸோட இறுதி நாள். ஸோ ஒரு சூப்பரான நாள்னு வச்சுக்கோங்களா. And Muthukumaran fans and Muthukumaran armies, தயவு செய்து வந்து லைக்கை போட்டு பாருங்க. அண்ட் மேக்கா சி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைவ் கே அச்சீவ் பண்ணாச்சு, நம்ம சிக்ஸ் கே டார்கெட் வச்சிருக்கோம் இன்னைக்கு நைட்டுக்குள்ள. அது உங்களால முடியும், நினைச்சா முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And one K likes, one K comment please முடியும். muthukumaran மட்டும் போட்டால் போதும், muthukumaran டைட்டில் வின்னர் அப்படின்னு மட்டும் உங்க ஹாப்பினஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணா போதும். அண்ட் ராணவை வெளுத்து வாங்கிய விஜய் சேதுபதி என்ன சொல்ற கிரி, ஃபைனலையும் விடலையா அப்படின்னா ஆமா. இப்ப என்ன பண்ணுவாங்க, வன்மத்தை கொட்டி யாரு மேல கட்டுவாங்க, சேதுபதி மேல. என்ன நடந்ததுன்னே தெரியாம உன்னை கட்டுவா கொட்டுவானுங்க. ரெடியா இருந்துக்கோங்க. ஆக்சுவலா நடக்குதுன்னா இன்னைக்கு வந்து Jacqueline வராங்க. அது வந்து ப்ரொமோல பார்த்துருப்பீங்க. வார்ம் welcome, அவங்களுக்கு ஒரு ஏவி ஏவிலாம் இருக்கு, ஒரு மாதிரி செம்மையா இருக்க போகுது. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ட்க்கு வந்து செப்பரேட்டா biggboss பேசுறது, அவங்கள ஒரு தனி ரூம்ல விட்டு மிரர் முன்னாடி வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து நடக்குது. இதெல்லாம் வந்து நீங்க நடக்க போற விஷயம். அது ப்ரொமோல பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ராணுவுக்கு என்ன ரோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு விஷயம் பண்ணார். பவித்ராட்ட பேசணும்னு ஒன்று பண்ணாங்க. அது பவித்ராவுக்கும் ராணுவுக்கும் பேசும்போது அது ஒத்தே வரல. கடைசி வரைக்கும் நான் கண்டென்ட்டுக்காக பண்ணேன், நான் இதுக்காக பண்ணேன், அது ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இன்னொரு இடத்துல இன்னொன்று ஹோஸ்ட் நிறைய பேர் பேசுறாங்க, ராணுவுக்கு அகைன்ஸ்டா இருக்காரு, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் என்னை கொடுக்க போறதாகவும் ஒரு நல்ல ரோஸ்ட் நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ராணுவுக்கே இந்த ரோஸ்ட்னா அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னொரு ஆள் யாருன்னு. இன்னும் ரெண்டு பேருக்கு இருக்கு, மூணு பேருக்கு இருக்கு. சத்யா, ஜெஃப்ரி, அர்ணவ், இந்த மூணு பேருக்கும் பர்சனலா இது என்னோட ஒப்பீனியன், இது நடக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ராணவ கூப்பிட்டு பண்ணீங்கன்னா இதுவும் நடத்தியே ஆகணும். என்னை பத்தி இது தேவையே இல்லாத ஒண்ணு. ஏன்னா ஃபினாலே வந்துட்டு முடிஞ்சிச்சு, உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் நாள் அப்படிங்கும்போது ஹாப்பியா ஒரு கண்டஸ்டன்ட் எல்லாருமே அனுப்பி வைக்கலாம். பட் லாஸ்ட் டைம் நீங்க ரோஸ்ட் பண்ணீங்கன்னா அது டோட்டலி அன்ஃபேரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் இது தேவையில்லாத ஒண்ணு. அப்படி நடக்குது ரோஸ்ட் நடந்தால் என்ன மாதிரி ரோஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இல்ல நீங்க சொல்றதான் ப்ரோ, இந்த மாதிரி பவித்ராட்ட பேசுறத வச்சு தான் ஒரு ரோஸ்ட் பண்ண போறாங்க, ஒரு பொண்ணுகிட்ட வந்து கண்டினியூவா ஒரு ஒன்று பண்ணா அது அது தப்பு, அது மாதிரி பேசுவாரா, இல்ல இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், இதை எப்படி எடுத்து ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த எதை பத்தி பேசுவார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இது இப்படிதான் சொல்லியிருக்கானுங்க, ஒன்றும் பிரீஃபா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எங்கேயும் சொல்லலை, இந்த கண்டென்ட் இந்த கண்டென்ட் அப்படின்னு சொல்லலை. அப்புறம் Jacqueline வந்து பேசுறது, இது எல்லாமே நடக்க இருக்குது. ஷூட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு, அதாவது மதியம் மூணு மணிக்கு ஆரம்பிச்சு அது அப்புறம் ஆறு ஏழு, அது எத்தனை மணிக்கு முடியும்னு தெரில. அதுக்கப்புறம் நேற்று எடுத்த ஃபுட்டேஜ்லாம் உங்களுக்கு ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னைக்கு எடுக்கிற ஃபுட்டேஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆன் பண்ணி நைட்டு ஒரு பன்னெண்டரை பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிடுவாங்க biggboss. ஸோ நான் லைவுக்கு வர ரெடி, I am ready. இந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் நான் லைவ் வந்துடுவேன். பல விஷயங்கள் லைவ்ல பேச போகிறோம். ஸோ ஒரு ஒரு லாங் லைவாக வந்து பேசுவோம். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. இந்த ரோஸ்ட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதெல்லாம் ஓகேவா, ஒரு ஃபினாலே டேக்கு ராணுவ பண்ணுறதெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி நான் ராணுவ ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி பண்ணால் எனக்கு இவருக்கு தான் ஒரு தேவையில்லாத டே வந்துச்சு. பட் என்ன பண்ண போறான்னு தெரியல, அது நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இல்லை ஆன் ஸ்டேஜில் எதுவும் ராணுவ பண்ணிட்டாரோ, ஃபினாலே அன்னைக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று வார்த்தை கிட்டே விட்டாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் பண்றது இல்லாமல் இப்படி ராணுவ போகணும் பேசுனா அது ஒரு பேச தெரியாம பேசணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் தான் இருக்கு. அது அது அட்லீஸ்ட் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்லை பார்த்து பேசலாம். பட் அது எல்லாமே அது எதுவுமே பண்ணாமல் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. நிறைய பேருக்கு அதான் பிடிக்க மாட்டேங்குது. இப்போ பவித்ராட்ட பண்ணதுங்கிறது ஒரு சென்சிட்டிவான விஷயம். அது கண்டென்ட் சொன்னால் அது ரொம்ப தப்பாக போயிடும். ஏன்னா ஹோஸ்ட்டு வான் பண்ணல, உண்மையாக இருந்தால் ஹோஸ்ட்டு வான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உண்மையாக ஒரு ஒன்று பண்ணியிருந்தானா ஓகே. பட் கண்டென்ட்டுக்காக ஒரு ஒரு பொண்ணை வந்து யூஸ் பண்ணுறங்கிறது தப்பாக போய் முடிஞ்சிடும். இப்போ நான் தப்பாக சொல்லலை, வெளில பார்க்கணும்னு சரி ஹோஸ்ட்டும் சரி, அது ஹோஸ்ட் கேட்பாங்க, ஏன்டா உன் வீட்டில் தான்டா இருந்தாங்க, என்னடா இது என்னடா வேலை பார்க்குற அப்படி மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ விஷால் வந்து அன்சிதாட்ட பண்ணதும் தர்ஷா கிட்ட பண்ண சாரி தர்ஷிகாட்ட பண்ணதும் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டுனா விஷாலுக்குமே ரோஸ்ட் உண்டு. தம்பி இது என்னோட வீடு, உன் கண்டென்ட்டுக்காக ஒரு பொண்ணை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அப்படிங்க அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா மேபி ரோஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது தவறான ஒரு விஷயம் தான். ஒரு பொண்ணுகிட்ட கண்டென்ட்டுக்காக நீ வந்து லவ் பண்ற மாதிரி பண்றது, ஏன்னா அப்ரோச் பண்ற மாதிரி ஒன்று ட்ரை பண்றதுங்கிறது ரொம்ப தப்பு. உண்மையா ஆமா நான் உண்மையா உங்களை அப்படி நேசிச்சேங்க, எனக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்கள்கிட்ட ஃபன் பண்ற மாதிரி ஓகேவா, அது அப்படி பண்ணோம்னா டேஞ்சர் இல்லை. ஒரு ஃபன்னா ஒரு ஒரு அத்தை பொண்ணு அந்த மாதிரி ஒரு இதில் பண்ணேன், இல்லை எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் அப்படி தான் இருப்பா அப்படி நான் ஒன்று ஒன்று பண்ணேன் அட்லீஸ்ட், இல்லை க்ரஷ் உங்களுக்கு நான் வெளில இருந்து பார்த்துட்டு இருக்கேன் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருக்கலாம். பட் தேவையில்லாமல் கண்டென்ட்டுக்காக பண்ணேன், நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், வீட்டில் வந்தவங்கள்ட்டும் சொல்லிட்டேங்கும் போது அது என்ன, அது அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரில. ஒரு கண்டென்ட்டுக்காக லவ்வோ இல்லை ஒரு க்ரஷோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரது ரொம்ப ராங். என்ன பொறுத்தவரைக்கும் அது ராங். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ராணவ வந்து பண்றது சரியா தப்பா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு அண்ட் டிராஃபி மூமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்க. குமரன் ஃபேன்ஸ் தட்டி விடுங்க, Jacqueline ஃபேன்ஸ் ரெடியா இருங்க, லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற மாதிரி இருக்க போது இன்னைக்கு ஒரு ஒரு சூப்பரான ஃபினாலே பார்க்க போறீங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ரன்னர் அப்டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். Okay, bye.